தூத்துக்குடிக்கு விண்ணப்ப மனு வந்து இன்னைக்கு செய்கிறேன். அது வந்து நான் ஐந்து ஆண்டுகளாக தூத்துக்குடியிலே பணியாற்றியிருக்கிறேன். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அந்த மக்களுடைய எதிர்பார்ப்புகளை புரிந்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறேன். அதனால் மறுபடியும் அங்கே பணியாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு வேண்டும் என்று நினைக்கிறேன்.
மீண்டும் பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தா அங்கே என்னென்னமெல்லாம் திட்டங்கள் வகுக்கப்படும்? ஏற்கனவே இருந்த ஐந்து ஆண்டுகள் தாண்டி புதுசாக நீங்கள் திட்டங்கள் ஏதாவது?
அது தேர்தலில் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் நான் சொல்கிறேன்.
நேற்று இந்தியா கூட்டணிக்கு
மேம், எய்ம்ஸ் வந்து திரும்ப அஞ்சு வருஷம் கழிச்சு கட்டுமான பணி வந்து இன்னைக்கு தொடங்கியிருக்காங்க.
சாரி, என்னதுங்க?
எய்ம்ஸ் மருத்துவமனை அறிவிச்சு அஞ்சு வருஷம் கழிச்சு இப்பதான் வந்து கட்டுமான பணியை தொடங்கியிருக்காங்க.
இல்லை, அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆகுது. தேர்தல் நேரத்தில் வந்து நிறைய பணிகளை தொடங்குவாங்க. அதுக்கப்புறம் அதை கட்டி முடித்தா நல்லாயிருக்கும்.
இல்லை, இந்தியா கூட்டணி மேலே நேற்று வந்து பிரதமர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை பதிவு செய்யறதுக்காகவே வருகை தந்த மாதிரி இருந்துச்சு. அரசியல் சார்பாக பல்வேறு கருத்துக்கள் முன் வச்சிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு நேத்து.
கடுமையான விமர்சனங்கள்லாம் முன் வச்சிருக்காரு நேற்று நடந்த மீட்டிங்ல.
இல்லை, இந்த இடத்துல நான் அதுக்கு பதில் சொல்ல விரும்பல. ஆனால் தேர்தல் நேரத்தில் வந்து தோல்வி பயம் அதிகரிக்க அதிகரிக்க விமர்சனங்கள் அதிகமாகி கொண்டு போகிறது வந்து இயற்கை தான். அதனால் அந்த வாய்ப்பே இல்லை இங்கே வெற்றி பெறுவதற்கு என்று தெரியும் பொழுது விமர்சனங்களையாவது வச்சுட்டு போகலான்னு நினைக்கிறாங்க போல்.
சரி, thanks.